பண்புகளை நமக்கு கற்றுத் தருகின்றார். இறைவனின் திருமுன்னின்று இறைவனோடு ஒன்றித்து நல்லுறவு கொள்ள வேண்டும். இறை புகழ்ச்சியோடு நமது வேண்டுதல்களை கேட்க வேண்டும். மனம் தளராமல் இடைவிடா முயற்சியோடு மீண்டும் மீண்டும் செவிக்க வேண்டும். விடாப்பிடியாக தட்டிக்கொண்டே இருந்தால் இறைவனின் இரக்கத்தை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு, நாம் வாழும் இந்த பூமி நலமாகிட வேண்டாமா, நலிவுற்றவர் வாழ்வினில் நீதி இன்று நிலைத்திட வேண்டாமா, நாம் வாழும் இந்த பூமி நலமாகிட வேண்டாமா, நலிவுற்றவர் வாழ்வினில் நீதி இன்று நிலைத்திட வேண்டாமா. இயேசுவே காட்டிய வழியுண்டு, இயங்கிட நமக்கொரு நெறியுண்டு. இயேசுவே காட்டிய வழியுண்டு, இயங்கிட நமக்கொரு நெறியுண்டு. இது நோக்குடன் வாருங்கள், கதிர் விளைந்திட காணுங்கள். இது நோக்குடன் வாருங்கள், கதிர் விளைந்திட காணுங்கள். இறையாட்சியின் மனிதர்களே, மரிமைந்தரின் சீடர்களே, இறை அழைக்கின்றார், அன்பில் இணைக்கின்றார், புது உலகொன்றை படைத்திட வாருங்களே என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே நாங்கள் இந்த உலகிற்காக செவிப்போம். எங்கும் போராட்டங்கள், போர்கள், யுத்தங்கள் நீண்டு கொண்டிருக்கின்றது. மக்கள் பசியாலும் பட்டினியாலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த அவல நிலை நீங்க வேண்டும். போதை வஸ்துக்கள் ஒழிய வேண்டும். சூதாட்டங்கள் மறைய வேண்டும். இந்த தீமைகள் எல்லாம் அகல வேண்டும். இந்த உலகம் நலமாக வாழ வேண்டும் என்று இந்த நாளில் நாங்கள் எல்லோருக்காக, எல்லா உலக நாடுகளுக்காக செவிப்போம். உலக தலைவர்களுக்காக செவித்து நிற்கும் இந்த வேளையிலே எங்கள் பாமுகம் மீண்டும் இணைந்து இந்த எங்களை அன்போடு அழைக்கின்றது. அந்த பாமுகம் மீண்டும் மீண்டும் வளர்ச்சி பெற்று நல்ல நிறைவான ஒரு மேன்மை பெற்ற ஒரு பாமுகமாக வாழ வேண்டும் என்று, வளர வேண்டும் என்று இந்த வேளையில் நாங்கள் பாமுக உறவுகளாக ஒன்றிணைந்து இதை வாழ்த்துகின்ற இந்த வேளையிலே பாமுக உறவுகள் அனைவரும் அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்வோம். அனைவரும் நலமாக வாழ வேண்டும். நோயினால் நலிந்தவர்கள், வறுமையில் வாடுபவர்கள், தனிமையில் அல்லல் உறுபவர்கள், ஆறுதலின்றி தவிப்பவர்கள் அனைவருக்கும் இறைவன் நல்லாசியை கொடுத்து அவர்களை தேற்றுகின்ற அன்னையாக இருந்து எல்லோரையும் பராமரித்து பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, இது குறிப்பாக நாங்கள் இந்த கர்ப்பிணி பெண்களுக்காக, பிரசவத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற தாய்மாருக்காக நாங்கள் வேண்டுவோம். அவர்கள் அனைவரும் சுகமான பிரசவமாக நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்கள் நலமாக மகிழ்வாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். எங்கள் பாமுகத்தின் சிறப்பு குழந்தைகளுக்காகவும் நாங்கள் இந்த இந்த வேளையில் வேண்டிக் கொள்வோம். அவர்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற எல்லா முயற்சிகளும் மேம்பட சிறந்து முன்னேற வேண்டும் என்று வேண்டி அவர்கள் மனத்திடனோடு மேலும் மேலும் வளர்ந்து வாழ வேண்டும். அவர்களை பராமரித்து பாதுகாத்து கொண்டு வரும் அவருடைய தாய் தகப்பனுக்கும் இறைவன் நிறைவான ஆறுதலையும் மனத்திடனையும் கொடுத்து அவர்களை எந்தவித கவலைகளும் கஷ்டங்களும் இல்லாமல் வாழ வேண்டும். இந்த குழந்தைகளை வளர்த்தெடுத்து அவர்கள் செழிப்புற்ற குழந்தைகளாக வாழ்வதைக் கண்டு அவர்கள் மகிழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இறைவன் எல்லோருக்கும் நல்லாசி வழங்கி நாங்களும் மீண்டும் இந்த பாமுகத்தில் இணைந்திருக்கின்றோம். மேலும் மேலும் எங்களுடைய வளர்ச்சிகளும் பாமுகத்து முயற்சிகளும் உயர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அன்போடு விடைபெறுகிறேன். ராஜினி அல்போன்ஸ் அவர்களே, மீண்டும் மீண்டும் நன்றி வணக்கங்களோடு நீங்கள் உங்களுடைய நச்சினையை தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நேவிஸ் அவர்களே, உங்களுடைய சிந்தனைக்கு நன்றியும் வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
ஆமா, நன்றி. கடவுள் வாழும் இல்லம் என்றென்றும் நம்மோடு நிலைத்திருக்கின்றன. அவரது ஆட்சி என்றும் அழிவற்றது, என்றும் முடிவே இராது. தீயவர்களின் பிடியிலிருந்து எம்மை காப்பாற்றியவரும் அவரே, எமக்கு மீட்பளிப்பவரும் அவரே. விண்ணிலும் மண்ணிலும் அரிய செயல்களை செய்கின்றீர். எல்லா மக்களையும் உமது பாதுகாப்பில் வழிநடத்தியருளும். ஆமென். புகழ்ந்திடு மனமே, புகழ்ந்திடு இயேசுவை, புகழ்ந்திடு காலையிலே, புகழ்ந்திடு காலையிலே, புகழ்ந்திடு மனமே, புகழ்ந்திடு இயேசுவை, புகழ்ந்திடு பகலினிலே, புகழ்ந்திடு பகலினிலே, புகழ்ந்திடு மனமே, புகழ்ந்திடு இயேசுவை, புகழ்ந்திடு காலையிலே, புகழ்ந்திடு காலையிலே. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றிகள். சிந்தனை தந்த டேவிட் அவர்கள், ஜெயா நடேசன் அவர்கள், நேவிஸ் பிலிப் அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். மற்றும் வணக்கம்.
வணக்கம்.
என்ன குரல் நடக்குது? கையை தட்டி யார் அங்கே சுடுதண்ணி சற்று கொண்டு வாருங்கள் என்று கூப்பிடுங்க.
என்னன்னு தெரியல. இல்ல குடிச்சேன் நான் தானே எனக்கு.
நிறைய நிறைய சிரமப்படும் அதை காற்றில் இல்லை.
ம்.
சுடுதண்ணி நல்லா குடிச்சு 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 கொண்டே இருங்க. ஓகே, நன்றி. இன்றைக்கு ஒரு எனக்கு இந்த அளவலாவல் என்றால் தெரியும் அர்த்தம்.
கலந்து கதை அளவு
அளவுல வந்து அந்த அளவுக்கு கூடின கதைகளை சொல்லுவேன். அளவல அளவுக்கு மிஞ்சி கதை கதைக்கிறது, அந்த அளவலாவி கதைக்கிறது என்றுதான் நினைக்கிறேன்.
அளவு ரெண்டு பேர் சேர்ந்து இப்ப கதை கதைக்கிறது.
ஆ, ஆ.
தேவையில்லாத கதையில அளவலா
சரி, ரெண்டு பேர் ரெண்டு விதமா சொல்றீங்க. மற்றவருடைய கருத்து அளவலாதல்,
அளவலா
அளவலாகிறது, அளவலாகிறது.
சொல் கதைக்கிறது இது என்ன சும்மா அளவலாடி கொண்டிருக்கிறேன்.
அளவுல இன்னொருவரோட அளவுல கலந்து ஆலோசித்து கதைக்கிற இருவரோட
அது நான் ஆலோசித்து திருப்பி எந்த நாட்டை அடுத்து பிடிக்கிறது என்று.
ஆலோசி இல்ல
இல்ல சொல்ல நீங்க எப்ப கடைசியா பாவிச்சிருக்கீங்க? நீங்க ஒவ்வொருத்தருமே, நான் உட்பட, நாங்கள் எப்போ கடைசியாக இந்த சொல்லை வாழ்க்கையில் பாவித்திருக்கிறோம்?
பாவிக்கல பாவிச்சிருக்கணும் எங்கட அம்மா
நான் அளவலாவி கொண்டிருந்தேன், அதால கொஞ்சம் பின்னி போச்சு.
அளவலா
இல்ல அண்மித்த காலங்கள் நினைவில இல்லையா என்ன?
கதைச்சிருப்ப ஞாபகம் ஆ நிலைச்சிருப்பாங்க, அது ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை. சரி, ஆனா ரெண்டு பேருக்கு விளங்கி இருக்கு, மற்றாக்களுக்கு விளக்கம் இல்லை தானே? எல்லாம் மற்றாக்கள் விரதம், ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு எதுவும் விரதம்னாலும் பேசக்கூடாது. சரி, பேச விருப்பம் இல்லாதால் மற்றவர்கிட்ட கதை கேட்பதை விட விடை பெறலாம். ஆஹ் எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும், எங்களுக்கும் அது உதவியா இருக்கும். எப்போ சத்தம் போடா இருந்துட்டு விட வர போறீங்க? பாலன் இல்லை இல்லையா நேரத்துல
இன்றைக்கு ம்.
இன்றைக்கு காண
சொல்லாம கொள்ளாம இன்றைக்கு வேறு ஏதோ அஞ்சு ரேடியோல வேறு ரேடியோ மாறி நேரத்துல நான் சொல்லுவோம் நினைக்கிறேன். இன்றைக்கு நீங்க பாடினீங்க, நாலு பேருடைய பாடல் கேட்டோம். எல்லாருக்கும் இதுல தெரிஞ்ச பாடல் ஒன்று இருந்தா சொல்றீங்களா? நான்கு பேருக்குமே தெரிந்த பாடல் ஒன்று இன்று பாடப்பெற்றது.
எல்லா பாடலும் தெரியும் நாலு பேருக்கு.
இல்ல தெரியும்.
அது நீங்கள் மட்டும் சொல்லக்கூடாது, மற்ற மாம் போடுறோம். இந்த உங்களோட பாட்டு புரிய பாட்டு போல கிடந்தது.
நான் டேவிட் அவர்கள் டேவிட் படிக்கல, நானும் படிச்சு கொண்டே இருந்தேன்.
அது என்ன பாட்டு?
து-
மறந்து போச்சு. யாருக்காவது டேவிட் அண்ணா பாடிய பாடல் என்ன?
என்ன பாட்டுண்டா?
சரி, ரெண்டாவது பாட்டு ஜெயநடேசன் பாடின பாட்டை இன்னும் ஒருவர் சொல்லுங்க பார்ப்போம். என்ன பாட்டு ஜெயநடேசன் பாடினாரு? ராஜினியார் சொன்னார் எல்லாருக்குமே எல்லா பாட்டும் தெரிஞ்சிருக்கு. வந்து இன்று ஜெயநடேசன்
தெரிஞ்சு பாடி வந்துட்டேன். என்ன
தேவனே.
இல்ல நீங்க சொல்லக்கூடாது, நான் சொல்ல என்ன வழக்கம் இது?
இயேசுவே உந்தன் வார்த்தையால்.
மற்ற
அந்த பாட்டு தான்.
ஓ ஆ சரி. அப்ப நேசிப்பவர்கள் பாடின பாட்டு என்ன பாட்டு மற்றவர்கள் சொல்லுங்க. சரியா? ராஜினி அவர்கள் பாடின பாட்டு யாரு என்ன மற்றவர்கள் சொல்லுங்க, சொல்லலாமா?
அது ஒரு புது பாட்டு, அது
இல்ல இல்ல பழைய பாட்டு, அந்த காலத்து பாட்டு.
பழைய பாட்டு.
ஓ, அங்க எங்கட அண்ணாவே பாட பாட்டு கிளாஸ்ல, நீங்க கூட வயசுல பாட்டு கிளாஸ்ல இருக்கிற பாட்டு.
ம், சரி சரி, ஓகே.
சரி, ரெண்டு ரெண்டு வரி அவர் அவர்கள் திருப்பி பாடுறீங்களா உங்களோட உங்களோட பாட்டு? ரெண்டு ரெண்டு வரி மட்டும். இல்ல ஒரு ஆள்.
செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா.
செந்தமிழ் ஆள் எடுத்தார்.
ஓகே, நன்றி. அருமையான பெட் அது. மற்றது வார்த்தை நல்லா இருந்தது. அடுத்ததாக ஜெயராஜன் அவர்கள்.
இயேசுவே உன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே.
நன்றி. இது இது புதுசோ?
ஆ?
இல்ல இல்ல, இது
இல்ல
கேட்கப்பட்ட பழைய
பழைய பாட்டுகள். நான்
இல்ல இல்ல.
பழைய பழைய பாட்டு.
பாடல் தானே? இயேசுவின் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறும் வளம் பெறும்.
வாழ்வு வளம் பெறுமே.
ஓ, சிறப்பு சிறப்பு.
நாளுமே அந்த பாதையில், நாளுமே அந்த பாதையில் கால்கள் நடந்திடுமே.
ஆஹ் அது நல்ல சந்தம், சந்தத்துக்குள்ள விழுத்தி தந்திருக்கணும். நேசிப்பார் ரெண்டு வரி.
இறையாட்சியின் மனிதர்களே, மரிமைந்தரின் சீடர்களே, இறை அழைக்கின்றார், அன்பில் இணைக்கின்றார், இந்த உலகினை படைத்திட வாருங்களே.
ஓகே, அதான் இருந்தது. இது வந்து சேர்ந்து பாட நல்ல பாட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து பாடைக்குள்ள தலையாசைக்கு
ஆலய பாடல்கள் தானே, ஆலயத்துல படிக்கிற பாடல்கள் தான் இவையெல்லாம்.
பாடுறதா?
எல்லாரும் சேர்ந்து பாடுறது தானே கோயில்.
ஓ, பாடுவார்கள்.
சேர்ந்து பாடு.
நீங்க பாடும்போது எனக்கு அப்படி ஒரு உணர்வு வந்தது. சேர்ந்து தலையசைச்சு பாடைக்குள்ள மிக சிறப்பாக இருக்கும். அந்த குரல் எல்லாம் சேர்ந்து வரைக்குள்ள. நன்றி.
நன்றி.
ராஜினி அவர்கள் பாடுங்க.
புகழ்ந்திடு மனமே, புகழ்ந்திடு இயேசுவை, புகழ்ந்திடு காலையிலே,
காலையில போறது.
புகழ்ந்திடு காலையிலே.
ஓஹோ, டேவிட் அண்ணா கேட்க கேட்ட மாதிரி இல்ல, அப்படியா?
இல்ல
இல்ல இல்ல, ஆனா
மற்றவர்கள் கேட்ட மாதிரி தெரியும்.
இல்ல, ஆமா ஆமா, ஏனென்றால் நான் இது பழைய பாட்டு இது என்று நினைக்கிறேன்.
வாசிக்க.
ஆனா நான் கேட்கல.
ஓ, பழைய பழைய பாட்டு எனக்கும் தெரியும். அந்த பழைய பாட்டை நான் அந்த இசை தெரியும்.
ஆஹ் ஆனா இது ஒரு இதுல இந்த இந்த பாட்டுல சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால் அது ஒரு கர்நாடக இசையோட சம்பந்தப்பட்டு அந்த
நானும் அஞ்சு அஞ்சு வரிகள் இருக்குது அதுல. ஆ, ஆ.
மட்- மெட்டு மெட்டு ஆம்.
மட்டு அமைத்திருக்கிறார்கள் கர்நாடக இசையில.
ஆ, அந்த மற்றது மாலையிலே இரவினிலே மற்றது பொழுதெல்லாம் மட்டும் வரும்.
ம்.
அதுதான் அர்த்தம் அப்படி.
தந்தம். ம் தந்தம்.
ரெண்டு.
ம்.
காலை மாலை ஆஹ், பகல் இரவு பொழுது என்று வரும்.
எங்களை மறந்து ஓ,
அந்த சரணத்தை பாடுங்க சிஸ்டர், சரணத்தை பாடுங்க.
ஆ, அடுத்ததா
சரணம், அந்த சரணத்தை திருப்பி பாடுங்க.
அடுத்த அடுத்த வரைக்கும்
சரணம் இப்ப படிச்சது பல்லவி, சரணத்தை.
படிக்காத ப- படிக்காத படிக்க இதை படிக்கணும்.
அடுத்த நான்கு வரி.
புகழ்ந்திடு மனமே புகழ்ந்திடு இயேசுவை புகழ்ந்திடு மாலையிலே புகழ்ந்திடு மாலையிலே.
ம் ஓகே, நன்றி.
ம் ப- பிறகு இரவு வந்து வருமா?
ஆ,
அம்மா?
ஆ, இரவினிலே இரவு பொழுதெல்லாம் அது பொழுதெல்லாம்
அடுத்த
அதுதான் அந்த சரணத்தை தான் பாட சொல்லி சொன்னா நீங்க பாடல, இப்ப பல்லவியை தான் பாடி இருக்கிறீங்க.
வரும்.
இல்ல இல்ல திருப்பி இரண்டாவது அடுத்த
ஆ, இல்ல இல்ல ஒரு வரி
ஆ, ரெண்டாவது அடியா
வரியை தான் பாருங்க.
புகழ்.
படிச்சீங்க.
பாடிட்டோம்.
சரி சரி, ஓகே.
முதல்ல வந்து காலையில் வந்திருந்தது, இப்போ மாலையில் வந்திருந்தது.
காலை இது மாலை.
ஆ சரி சரி, ஓகே, நன்றி.
நான் இது இந்த பாடல் க- இங்க லண்டன் இந்த வானொலியில படிக்க வைக்க ஒரு அடி படிச்சேன்னா கடைசியில பொழுதெல்லாம இல்லாம மன கவலையிலே என்று படிச்சேன் நான்.
ம் மாத்தி படிச்சிருங்க.
ஆ, நான்
ஆ ஓகே. அது உங்களை மறந்து உங்களை மீறி வந்த வார்த்தை வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான்.
மாத்தி படி ஆ,
ம்
இல்ல, அப்படித்தான் ஒன்று ஒரு வார்த்தைக்குள் மூழ்கி அந்த அர்த்தத்தோடு நாங்கள் வாசிக்கிறதோ படிக்கிறதோ பாடுறதோ செய்கிற போது எங்களுடைய மனம் அதில் ஒன்றி போய்விடும்,
ம்.
ம்
சூழலை மறந்து விடுவோம். அதுல ஒரு ஆனந்தம் கிடைக்கும். ஆஹ் மனம் என்கிற அந்த மூளைக்கு ஒரு ஒரு அடுத்த கட்டத்திற்கு தயாராகிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் என்ன கேட்க நினைத்தது என்னென்றால், இன்னும் ஒருவர் பாடுகிற போது அந்த மெட்டு தெரிந்தால் நீங்க மைக் ஆஃப் பண்ணிட்டு நீங்களும் பாடிக்கொண்டிருக்கலாமே சேர்ந்து, மைக் ஆஃப் பண்ணிட்டு அதை செய்கிறோமா என்று கேட்கறதுக்காக தான் இந்த கேள்வி எந்த மனதுல வந்தது. இந்த எல்லாட்ட பாடலையும் கேட்டுக்கொண்டே வந்தேன்.
இல்லை, அதுல இதுல முக்கியமான, மன்னிக்க வேணும், இதுல முக்கியமான அந்த கருத்தும் திருச்சபைன்ற கருப்பொருளும் அதுதான்.
ஆஹ்
அதாவது ஒருவர் பாடைக்கலையோ ஜபிக்கலையோ இருவர் சேர்ந்து பாடுறதும் கேட்கறதும் வந்து ஜபிக்கிறதும் வந்து அது இன்னும் அதிக ஒரு வலிமை பெறும் என்று சொல்லி திருச்சபை நமக்கு கற்று.
சக்தியை கூட்டும்.
ஆமா ஆமா
கூற்று
ஆஹ் அது
ஆமா
இருவர் பாடு
அப்படியே சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
ஆமா ஆமா நிச்சயமா.
ஒரு முறை பாடு இருமுறை ஜபிப்பதற்கு ப
ஆம்.
ஆ,
இருமுறை பாடுவது ஒரு முறை ஜபிப்பதற்கு.
அது தவிர இருவர் இருவர் மனமொத்து ஒரே கருத்தோட ஜபிக்கிற நேரம் அது கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி இயேசு தன்னுடைய வார்த்தையில நற்செய்தியில கூறியிருக்கிறார். உம் ஒருமித்திருந்தால், இருவருடைய மனமும் அந்த கருத்து ஒருமித்திருந்தால் அந்த கேட்கிறது கிடைக்கப்படும் அப்படி என்று சொல்லி.
கூட்டு
உம்
கூட்டு கூட்டாக பிரார்த்தி,
கூட்டாக கூட்டாக அதுக்காகத்தான் கூடி ஜெபிக்கிறது.
கூட்டுக்கிறார்.
ஆமா.
ஆமா ஆமாம், சிறப்பு.
குடும்ப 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 சோகமான என்று சொல்லி குடும்பமாக ஜெபித்தால் அது பலன் கிடைக்கும், குடும்பங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும்.
அப்ப இனி
ம்.
ஓ அதான் டேவிட் அண்ணா சொன்னார், குறைஞ்சது ரெண்டு பேர் யாரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை தானே.
இல்ல, ரெண்டு ரெண்டா இரு
அப்ப வீட்டுல இருக்கிற போது
இருவர் மனமொத்து ஜெபிக்க வேணும்.
ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமன் என்றது.
ரெட்டிப்பாகிறது, அதனுடைய பலன் ரெட்டிப்பாக.
ஒருக்கா பாடினா நான்
பாடினா ரெண்டு தரம் சோதிப்பதற்கு சமன் என்று சொல்லி.
அது ஒரு கருத்து.
சரி.
ஆனா இது மனமொத்து ஜெபிக்கிறது வந்து அதாவது இருவருடைய மனமும். அதுதான் இப்ப காலையில நான் சிந்தனையில கொடுத்தது. அதாவது ஜோன் வந்து ஜெபிக்க போறார், போய் இதண்டு போட்டு ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே நாங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னித்தருளும் என்று சொல்லி கேட்கிறார். கேட்டுட்டு ஒரு எதிரி வரும்போது, அவருடைய பழைய கோபக்காரன் வரும்போது ஆண்டவரை சற்று புறம் வந்துட்டு அவனை திட்டு திட்டு திட்டி அவனை வழி அனுப்பி விடுறார். அப்ப ஆகவே வந்து அது அது இல்லை மனமொத்த ஜெபம். அதே நேரத்திலே அவர் அவருடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அந்த ஜோனையும் கூப்பு ஜோன் என்ன செய்திருக்க வேணும், தன்னுடைய பழைய அந்த விரோதியையும் அந்த எதிரியையும் கூப்பிட்டு அவரோட வச்சு ஆண்டவரே நாங்கள் இவர் செய்த பாவங்களை மன்னித்தருளும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருமித்த கருத்தோடு ஜெபித்திருந்தால் உண்மையிலேயே அது ஜெபமாக இருந்திருக்கும். ஆனால் அங்க ஜோன் வந்து அப்படி ஜெபிக்க அவருடைய கருத்து மாறுபட்டு போயிட்டது. அவர் போன நோக்கமே பிழைச்சு போச்சு.
அந்த இடத்துல சொல்லுவார், கடவுளே எல்லாம் சரியான இவரை மட்டும் மன்னிக்க மாட்டேன், இவரை விடாமா, இவர் செய்தது அவ்வளவு அயோக்கிய தரம் வந்தோடனே எல்லாம் போச்சு.
ம், ம்.
சிந்தனை நடக்கேக்க
ஓம்
நான் சிந்தனை நடக்கேக்க நான் டெலிஃபோன் எனக்கு கொஞ்சம் வேறு சில செய்து பார்த்தேன்னா அந்த முந்தி நான் நீங்க சொன்ன மாதிரி வெளியில ஜன்னலால வைத்து பார்க்க செய்கிறதா அப்ப இது இருக்கத்தக்கதாக சின்ன டெலிஃபோன்ல செய்து பார்த்தேன்னா நான் மறந்து போனேன். அந்த பின்பக்கம் அந்த மரங்கள் தெரிகிறது, எது அமர்த்துறேன்னு தெரியாம.
இல்ல, அந்த ஒரு கேமரா படத்துக்கு மேலாய் கீழையும் ரெண்டு அம்புக்குறி ஒரு வட்ட வடிவம், முற்று பெறாத வட்ட வடிவம் எல்லாற்ற மொபைல்லையும் இருக்கு.
அந்த கரையில
அதை ஒரு அமர்த்தினீங்கன்னா உங்களோட முகம் காட்டும்.
அந்த கரையில ஒரு விவி மாதிரி வியா இருக்குதா இல்ல? அதான்
வி இல்ல, வட்ட வட்டம், நீள் வட்டம்.
கீழ் இதுலயா மேலேயா?
அது நீங்க ஒன்று செய்யலாம், எல்லாற்ற மொபைல்லையும் அது தெரியும்.
ம்.
ஒரு காமத்தினா உங்களை காட்டும், ஒரு காமத்தினா எதிர்ப்புறத்தை காட்டும். நீங்க இருக்கிற எல்லா குறியீடுகளையும் நீங்க ஒரு முறை தட்டி பார்க்கலாம். ஒண்ணும் மொபைல் பழுதா
அப்படித்தான் செய்தான். நான் பச்சை மாதிரி நிகழ்ச்சி நடக்க ரெண்டு படம் வந்ததுதான் நான் பிற நிப்பாட்டிட்டேன்.
இல்லையே, நீங்க மொபைல் இணைஞ்சிருக்கீங்க, லேப்டாப்ல இணைஞ்சிருக்கீங்க.
நேரம் டச்சு நிப்பாட்டிட்டேன். இல்ல இல்ல டேப்லெட்ல இணைஞ்சிருக்கேன், மொபைல்ல செய்து பார்த்தேன் நான்.
அதுதான் சொல்றேன், லேப்டாப்ல இருக்கிற வராது தானே, மொபைல்ல நீங்க செய்து பார்க்கலாம் என்று சொல்றேன். இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு கூட ஒருக்கா அறையிலேயோ அல்லது விராந்திலேயோ வெளியிலேயோ இருந்து ஒருக்கா அந்த மொபைல திறந்து போட்டு ஜூம்
ம். இல்ல நான் அப்படி செய்து நான் குசினிக்குள்ள இந்த குசினியில அந்த ரோட்டு பக்கம் சின்ன எல்லாம் போட்டு அந்த ஜன்னல்ல வச்சு பார்த்தேன். நான் நான் மறந்து போனேன், கணாரமா போச்சு.
பிரச்சனையே இல்லை. அதுல ஒரு ஆ- அஞ்சு நாலு அல்லது மூன்று குறியீடு தான் இருக்கு. அந்த மூன்றையும் அமர்த்தி பாருங்க. ஆனா வடிவா தெரியும், கிட்டத்தட்ட கேமரா வடிவம் நடுவில் இருக்கும். ஒரு மேலை கீழையும் நீள்வட்டமாக அம்புக்குறி ஒன்று முட்டாத மாதிரி இருக்கும். அதுதான் கேமரா, முன்னுக்கு பின்னுக்கு மாத்தும். சரி, அதை நிறுத்துவோம். சரி, அது சுலபமான வேலை. இன்றைக்கு எல்லாரும் கண்டுபிடிச்சிருந்தோம். ஒருக்கா அதை நீங்க வெளிப்புறமாக உங்களை முகத்தை காட்ட இப்போதைக்கு தயார் இல்லையென்றா மற்ற பக்கமாக கேமராவை வச்சுட்டு, அப்ப இந்த காணொளி வடிவம் எல்லாரும் காணொளியில இருக்கும். அது உங்களோட முகம் காட்ட வேண்டும் என்ற அவசரம் இல்லை. சரி, அதை ஒருக்கா கற்றுக்கொள்வோம். ஸோ, மற்றவர்களுக்கு தெரியுமோ கேமரா மாத்துறது முன்னுக்கு பின்னுக்கு?
ஆம், எனக்கு தெரியும்.
தெரியும், தெரியும், எங்களுக்கு தெரியும்.
தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
சரி, அப்ப செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு தொடர்வோம். இது அ- அளவலாதல் ஏன் கேட்டால், அது நேற்று திடீரென்று என்னோட கதைக்கும் போது என் மனதுக்குள்ள ஏ, வாய்க்கால வந்துட்டுது. பிறகு அவருக்கு அது விளங்கி இல்லை. பிறகு நாங்கள் பேசி கொண்டிருந்தோம் என்று மாத்திட்டேன். இது எழுத்து வடிவமா? அளவலாதல் என்பது எழுத்து, தமிழில் எழுத்து சொல்லா அல்லது இதுக்கு வட்டார வழக்கு சொல்லா?
அளவுலாவுதல், அளவுலாவண்டு இருக்கு எழுத்து நினைக்கிறேன். அளவலா அளவலாவு அளவு
அளவலாவுறதண்டா
அளவலாவது.
அளவலாவு
அளவலாவுறதண்டா கூடி க கூடி பேசி கதைக்கிறது தான் அளவலாவுறது.
அந்த சேர்ந்து கதைக்கிறது.
அது அது அப்போது விளக்கம் கேட்டுட்டோம். இப்ப வந்து இது எழுத்து வடிவமா அல்லது வட்டார வழக்கு சொல் வடிவமா?
இல்ல இல்ல, எழுத்துலையும் இருக்குத்தானே அளவலாவுறதுன்னு சொல்லி எழுத்து வடிவமாக இருக்கிறது. புத்த அளவலாவுறது
நாங்க
அளவுலா
நாங்க எழுத்து வடிவில் இது வட்டார சொல் நாங்கள் கதைக்கிறது மாறணும்.
அளவலாவுறது அளவலாவுறதுன்னு வட்டார சொல்லா கதைக்கிறது இல்லை தானே.
கதைக்கிறது.
அளவலாவினார்கள், கூடி கல கூடி அளவலாவி பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று புத்தகங்கள்ல எழுதியிருந்ததை பார்த்திருக்கிறோம். அளவலாவுறது.
அப்ப ஜெயநாடேஸ்வரனும் கேட்கிறோம், பேசி பறஞ்சு கொண்டிருந்து நாங்கள் என்றது எழுத்து வடிவமா வட்டார வழக்கா?
அதுக்கு வட்டார கதை.
பேசி.